வணக்கம், வந்தனம், நமஸ்காரம். ஒரு சில வாரங்களாகவே நாம் ஆன்மீக சம்மந்தப்பட்ட விஷயங்களாக நம்ம தொடர்ந்து Mangadu Timesல பார்த்து கொண்டு வருகிறோம். முக்கியமாக அனுஷ்டானங்களை மையமாக வைத்து நாம் சந்தியாவந்தனத்தில் உள்ள பகுதிகள் மற்றும் சூரிய நமஸ்காரத்தில் உள்ள முக்கியமான மந்திரங்கள், அப்புறம் வருணபாசம் முறையிலான மந்திரங்கள் ஆகியவற்றை பற்றி தொடர்ந்து இந்த Mangadu Timesஇல் நாம் பார்த்து கொண்டு வருகிறோம். மற்றும் சில ஆன்மீக விஷயங்கள் மற்றும் சாஸ்திர ரீதியான தர்க்க ரீதியான அதற்குரிய விளக்கங்கள் ஆகியவற்றை பற்றி நாம் தொடர்ந்து இந்த Mangadu Timesஇல் பார்த்து வ பார்த்து வருகிறோம். இப்பொழுது இன்னைக்கு நாம் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, பிராமணர்கள் மொட்டை அடித்து கொள்ளலாமா அப்படிங்கிற அந்த விஷயத்தை பற்றி நம்ம பார்க்க போகிறோம். அதாவது எத் எத்தனை வயசு வரைக்கும் அவன் மொட்டை அடிச்சுக்கலாம், ஆம்பளை குழந்தையாக இருந்தாலும் சரி, பொம்மநாட்டி குழந்தையாக இருந்தாலும் சரி, எத்தனை வயசு வரைக்கும் அவள் மொட்டை அடிச்சுக்க அவனுக்கு சாஸ்திர ரீதியான தகுதி உள்ளது. ஏன் ஒரு குறிப்பிட்ட வயசுக்கு அப்புறம் அவனுக்கு அவன் அவனோ அவளோ மொட்டை அடித்து கொள்ளக்கூடாது என்பது பற்றி நாம் தொடர்ந்து பார்க்க போகிறோம். தொடர்ந்து இந்த வீடியோவில் காத்திருங்கள். தொடர்ந்து நாம் அந்த வீடியோவை இந்த நான் சொன்ன அந்த மொட்டை அடித்து கொள்ளலாமா என்பது பற்றிய விஷயத்தை பார்ப்பதற்கு முன்பாக ஒரு சில விஷயங்களை பார்த்துவிட்டு அந்த விஷயத்திற்கு செல்லலாம். கிரேக்க தத்துவ ஞானி அரிஸ்டாட்டில் மனிதனை ஒரு சமூக விலங்கு என்றார். Man is a social animal என்று அரிஸ்டாட்டில் மனிதனை பற்றி குறிப்பிட்டார். ஏன் அவ்வாறு குறிப்பிட்டார் என்றால், மனிதன் பெரும்பான்மையினர் செய்யும் செயல்களையே அவன் செய்வான். அது நல்லதாக இருந்தாலும் சரி, கெடுதலாக கெட்ட காரியமாக இருந்தாலும் சரி, சமுதாயத்தை சுட்டிக்காட்டி பார் பாருங்கள், இவ்வளோ பெரும்பான்மையானவர்கள் இந்த விஷயத்தை தான் செய்கிறார்கள், அதை நாம் செய்தால் என்ன என்று அதற்கு தர்க்க ரீதியான ஒரு விளக்கமும் கொடுத்து, நல்லதாக இருந்தாலும் சரி கெடுதலாக இருந்தாலும் சரி, அந்த விஷயத்தை அவன் செய்யத் தொடங்குவான். அதுபோலத்தான் பிராமணர்களுக்கு என்று சில உணவு கட்டுப்பாடுகள், உணவு பழக்க வழக்கங்கள் ஆகியவை இருக்கிறது. ஆனால் அவன் என்ன செய்கிறான் என்றால், பெரும்பான்மையினர் என்ன உணவு பழக்கங்களை கொண்டிருக்கிறார்களோ, இந்த ம அரிஸ்டாட்டில் சொல்லி சொல்லிய அந்த தத்துவத்தின்படி, man is an social animal என்ற தத்துவத்தின்படி அவனும் தனக்குரிய உணவு பதார்த்தங்களை உட்கொள்ளாமல் அந்த man is a social animal என்ற தத்துவார்த்தத்தின்படி பெரும்பான்மையினருடைய உணவு பழக்கத்திற்கு அவன் ஆட்படுகிறான். இது இதெல்லாம் என்ன காரணம்? என்ன முக்கியமான காரணம் என்றால், அவன் பிராமணனாகிய அவன் அந்த அனுஷ்டானங்களுக்கு தன்னை பழக்கப்படுத்தி கொள்ளாததே ஆகும். அதனால்தான் இந்த மாங்காடு டைம்ஸில் தொடர்ந்து அனுஷ்டானங்களை பற்றியும் சாஸ்திர ரீதியான ஒரு சில விஷயங்களை பற்றி ஏன் அந்த பிராமணன் அதை செய்கிறான் என்பது பற்றிய விஷயங்களை தொடர்ந்து நாம் பார்த்து கொண்டு வருகிறோம். சரி, இப்பொழுது இந்த விஷயத்திற்கு வரலாம். பிராமணன் மொட்டையடித்துக் கொள்ளலாமா கூடாதா என்பது பற்றிய விஷயத்திற்கு நாம் வருவோம். பிராமண குழந்தை, அதாவது ஆண் குழந்தையாக இருந்தாலும் சரி பெண் குழந்தையாக இருந்தாலும் சரி, முதலில் அவர்கள் என்ன செய்வார்கள்? குலதெய்வ கோயிலுக்கு சென்று முடிக்காணிக்கை செலுத்துவார்கள். இந்த முடிக்காணிக்கை எப்பொழுது வரை செலுத்தலாம் என்றால், அது ஆண் குழந்தையாக இருந்தாலும் சரி பெண் குழந்தையாக இருந்தாலும் சரி, மூன்று வயது வரைதான் அதை செய்ய வேண்டும். மூன்று வயதை தாண்டி செய்யும் மொட்டையடிப்பது, முடிக்காணிக்கை கொடுப்பது, எந்த கோயிலில் சென்று முடிக்காணிக்கை கொடுப்பது என்பது சாஸ்திர ரீதியான அது தவறு ஆகும். அது அதற் அவற்றை பிராமணர்கள் செய்யக்கூடாது. அதுபோல உபநயன ச பிராமண பையனுக்கு உபநயன ச உபநயன சம்ஸ்காரம் ஆனதற் ஆனதற்கு பிறகு அவன் எந்த காரணத்தை கொண்டும் மொட்டையடித்து கொள்ளவே கூடாது. பெண்கள் எப்பொழுது மொட்டையடிப்பார்கள் என்று பிராமணர்களுக்கு தெரியும். அந்த பழக்கம் இப்பொழுது விட்டு போய்விட்டது. கணவன் இறந்த பிறகு தான் அந்த மொட்டை அடித்துக் கொள்வார்கள். அந்த பழக்கம் நாளடைவில் பழக்கத்திலிருந்து வழக்கொழிந்து விட்டது. அதுவும் ஒரு விதத்தில் நல்லதுதான். ஆனால் பிராமண பிராமண சிறுவனோ அல்லது கிரகஸ்தாசிரமத்தில் இருப்பவர்களோ இப்பொழுது என்ன செய்கிறார்கள் என்றால், பெரும்பான்மையினர் திருப்பதிக்கு சென்றோ பழனிக்கு சென்றோ பிராமணர் அல்லாதவர்கள் முடிக்காணிக்கை செலுத்துகிறார்கள். அதுபோல த அவனும் தன்னை மற்றவர்கள் போல் பாவித்து கொண்டு முழுவதுமாக அவன் மொட்டையடித்துக் கொள்கிறான். பிராமணன் என்பவன் எப்பொழுதுமே பின்பக்கத்தில் ஒரு உச்சி குடுமி வைத்து கொள்ள வேண்டும். எது நாளடைவில் அந்த பழக்கம் நம்மை விட்டு போய்விட்டது. இருந்தாலும் அவன் கிராஃப் தலையுடன் இருந்தாலும் கூட இந்த இடத்தில் முடி கொஞ்சமாவது எப்பொழுதும் இருக்க வேண்டும். கிராஃப் தலையுடன் இருந்தால் கூட இந்த இடத்தில் முடி இருப்பதால் அது குடுமிக்கு சமமாக கருதப்படுவதால் அது அது ஒரு தவறாக எடுத்து சாஸ்திர ரீதியான தவறாக அது அவ்வளவாக எடுத்துக்கொள்ளப்படாது. ஆனால் அவன் தலையை முழுவதுமாக மொட்டையடித்து கொள்ளக்கூடாது. ஏன்? அது அதற்கு மனு தர்மம் சொல்லும் விளக்கம் என்ன என்பதை பற்றி தொடர்ந்து நாம் பார்க்க போகிறோம். தொடர்ந்து இந்த வீடியோவை பாருங்கள்.
தொடர்ந்து நாம் ஏன் பிராமணர்கள் மொட்டையடித்து கொள்ளக்கூடாது என்பதற்கு மனு தர்மத்தில் உள்ள ஒரு வாக்கியம், அதாவது ஒரு ஸ்லோகத்தை நாம் பார்க்கலாம். இந்த ஸ்லோகம் சாப்டர் எட்டு எட்டில் வரும் முன் முன்னூற்றி எழுபத்தி ஒன்பதாவது ஸ்லோகமாகும். அந்த ஸ்லோகத்தை படித்து காட்டுகிறேன். மௌண்ட்யம் பிராணாந்திகோ தண்டோ பிராமணஸ்ய விதீயதே இதரேஷாம் து வர்ணானாம் தண்ட பிராண அந்திகோ பவேத். இதன் பொருள் என்னவென்றால், பிராமணர்களுக்கு அந்த காலங்களில் அளிக்கப்படும் உயர்ந்தபட்ச தண்டனையே ம அதாவது தலையை மொட்டை அடித்தல் ஆகும். மற்ற இது ஏனென்றால் அவன் குடுமிதான் அவனுக்கு ஒரு உயரிய ஸ்தானத்தை அளிக்கிறது. அந்த குடுமியை மழித்து விடுவதுதான் அவனுக்கு அளிக்கப்படும் உயர்ந்தபட்ச தண்டனையாகும். தொடர்ந்து இந்த வீடியோவை பாருங்கள்.
இவ்வளவு நேரம் நாம் விரிவாக ஏன் பிராமணர்கள் மொட்டையடிக்க கூடாது, மொட்டையடித்துக் கொள்ளக்கூடாது என்பது பற்றிய விளக்கத்தை மிகவும் தெளிவாக நாம் பார்த்துவிட்டோம். ஏன் அவனுக்கு அனுஷ்டானங்களின் மீது பற்று வரவில்லை? அனுஷ்டானங்களின் மீது பற்று வராததால் தான் அவன் அவன் செய்யக்கூடாத செயல்களை, அதாவது தன் வர்ணத்திற்குரிய அந்த செயல்களை செய்யாமல் பெரும்பான்மையினர் செய்யும் செயல்களை ஏன் செய்கிறான் என்பது போன்ற விளக்கங்கள் தெரிவிக்கப்பட்டன. ஏனென்றால் அவன் அனுஷ்டானங்களின் மீதும் சாஸ்திரங்களின் மீதும் எப்பொழுது பிடிப்பு கொள்கிறானோ அப்பொழுதுதான் அவன் ஒரு பரிபூர்ண பிராமணனாகிறான். இந்த Mangadu Times தொடர்ந்து அனுஷ்டானங்களை பற்றியும் சாஸ்திர விவரங்களை பற்றியும் தெரிவிப்பதன் நோக்கமே இதை அனைவரும் தெரிந்து கொண்டு இதுவரை கடைபிடிக்கவில்லை என்றாலும் இதனை பார்த்து கடைபிடிக்க வேண்டும் என்பதே இந்த Mangadu Times சேனலில் இது போன்ற விஷயங்களை தெரிவிப்பதன் நோக்கமாகும். நான் இந்த பர்டிகுலர் இந்த வீடியோவில் பிராமணர்கள் ஏன் மொட்டையடித்துக் கொள்ளக்கூடாது, மற்ற வர்ணத்தவர்களுக்கு அளிக்கப்படும் உயர்ந்தபட்ச தண்டனையான மரண தண்டனை போன்றது அவன் தனக்குத்தானே மொட்டையடித்துக் கொள்வதாகும். அது அந்த மனு தர்ம ஸ்லோகம் நமக்கு தெளிவாக விளக்கியுள்ளது. அதாவது மூன்று வயதிற்கு மேலாக ஆண் குழந்தையாக இருந்தாலும் சரி, பெண் குழந்தையாக இருந்தாலும் சரி, பிராமண பையனாக இருந்தால் உபநயன சம்ஸ்காரம் ஆனதற்கு பிறகு எந்த ஒரு தருவாயிலும் அவன் மொட்டையடித்து கொள்ளக்கூடாது. அப்படி மொட்டையடிப்பதாக ஒரு வேண்டுதல் இருந்தால் சிறிய அளவில் ஒரு குடுமி பின் குடுமியை வைத்துக்கொண்டு அந்த மொட்டையடித்துக் கொள்ளும் அந்த பிரார்த்தனையை அவன் நிறைவேற்ற வேண்டும். இப்படி நாம் சாஸ்திர ரீதியாக வாழ்ந்து தொடர்ந்து நாம் நம்முடைய பிராமண தர்மத்தை காப்பாற்ற வேண்டும் என்பதே இந்த Mangadu Times சேனல் வழியாக அனைவருக்கும் நான் தெரிவிப்பது. தொடர்ந்து இந்த Mangadu Times சேனலை சப்ஸ்கிரைப் செய்து தொடர்ந்து எனக்கு ஆதரவு தாருங்கள். நமஸ்காரம்.